அவங்க அப்பா அம்மாலாம் இங்கே தான் வந்து தைப்பாங்க.
அபிராமி சிறையில இருக்கப்ப இங்க வந்து துணியெல்லாம் தைக்கிறது உண்டா?
7 ஜாக்கெட்டு நான் எடுத்துன்னு போனேன்.
ஜெயிலில் இருக்கவங்களுக்கு எத்தனை வருஷமா உங்ககிட்ட அந்த துணியெல்லாம் தைக்க வருவாங்க?
ஆமாம், என்கிட்ட ஒரு 10 வருஷம் தைச்சு. மாப்பிள்ளையும் இங்கே தான் இருந்தார். அவங்க வீட்டில் தான் இருந்தார் ஒரு மாதம் 2 மாதமாக.
சம்பவத்துக்கு பிறகும்
ஆமாம், ஒரு பிரியாணிக்காக ஒரு ஆசைப்பட்டுக்கின்னு ஒரு குழந்தைங்கள புருஷனை கொன்றது கூட ட்ரை பண்ணிச்சு. ஆனால் புருஷன் வரல அன்றைக்கி நைட்டு. அதனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க.
அவங்களோட குடும்பம் இங்க எத்தனை வருஷமா இருக்காங்க?
இருந்துச்சு ஒரு 10 வருஷம் மேலே இருந்தது. அப்பா அம்மா இங்கே இருந்தாங்க. அந்த பொண்ணு மாத்திரம் வீட்டுக்காரர் கூப்பிட்டுன்னு அங்கே போயிட்டாங்க மூன்றாங்கட்டையில். அங்கே போயின பிறகு தான் அந்த குன்றத்தூரில் பிரியாணி கடைக்கு போய் பழக்காயி அந்த பையன் கூட பழக்காயி
அபிராமியுடைய தம்பி
கம்பெனியில் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தார். அபிராமி தம்பி தான் இவன். அவங்க என்ன பண்ணா அப்பா அம்மா கொடுக்க மாட்டான்ட்டுக்காங்க. அப்புறம் மறுநாள் வந்து நான் தைச்ச கொடுத்த சட்டையில் தான் அவர் அப்படியே இது மாட்டினார். அந்த அபிராமி நாளில் அவன் வாழ்க்கை போயிடுச்சு.
அபிராமியை கடைசியா எப்ப பாத்தீங்க?
அந்த சமூக நாடகம் முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி நம்மக்கிட்ட துணி தைச்சுன்னு போனாங்க. 7 வருஷம் பொறுத்து கொடுத்தத தீர்ப்பு வந்து கரெக்டான தீர்ப்பு தான். ஆனால் இப்போ கூட அந்த அம்மா வந்து ஒரு ஒரு சோகமாகவே இல்லை, நல்ல ஒரு
வணக்கம். பிரியாணி அபிராமி செய்த இந்த கொடும்பாதக செயல் நம்ம யாராலையும் மறக்க முடியாது. அந்த கொடும்பாத செயலுக்கு சாட்சிகளாக இன்னைக்கும் சென்னையில குன்றத்தூர் பகுதியில மக்கள் அந்த கொடூர செயலை மறக்க முடியாம தங்களுடைய நினைவுகள்ல ஆறத்தழும்பா வந்து அந்த சம்பவத்தை நினைவு கூர்றாங்க. நம்மிடையே டெய்லர் பெருமாள் அவர் வந்து இணைஞ்சிருக்காரு. பிரியாணி அபிராமி இங்க வந்து தான் வந்து அவங்களுடைய துணிகள்லாம் தைப்பாங்க. அந்த நேரத்துல 7 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சம்பவம் என்ன நடந்தது, இந்த பகுதி மக்கள் வந்து அந்த சம்பவத்தை என்ன மாதிரி ஒரு ஒரு கொடூர அந்த நினைவிலிருந்து மீள முடியாம தவிக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். வணக்கம். உங்களுக்கு முதல் முறையா இந்த அபிராமி அப்படிங்கிறவங்க எப்படி உங்களுக்கு தெரிய வந்தாங்க?
எப்படின்னா இங்கே தான் இருந்தாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் துணி தைக்கிறதுக்கு வருவாங்க. ஃபஸ்ட்டு 2 வாட்டி 3 வாட்டி தைச்சாங்க. அப்புறமா தான் அபிராமி டிக்டாக்ல விளம்பரம் பண்ணுது அப்படின்னாங்க. அப்புறமா நாங்கள் துணி தைப்போம். மாதத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி வந்து தைச்சுன்னு போவாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் இங்கே தான் வந்து தைப்பாங்க. அவங்க பசங்களுக்கு எல்லாமே
அவங்களோட குடும்பம் இங்க எத்தனை வருஷமா இருக்காங்க?
இருந்துச்சு. ஒரு 10 வருஷம் மேலே இருந்தது.
அபிராமியோடைய அப்பா அம்மாலாம் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா என்ன
அவங்க வந்து ஹோட்டல் வச்சுருந்தாங்க, அபிராம் பாஸ்ட் ஃபுட்டுன்ட்டு கோவூரில்.
அவங்க பேர்லயே?
ஆமாம், கோவூரில் அவங்க வச்சு நல்லா தான் ஓடிருந்துச்சு. அப்புறம் என்ன காரணம் தெரில, ஏற்றுட்டாங்க. ஏற்றுட்டு அப்படியே இருந்துட்டாங்க. இவங்க வேறு வேலைக்கு எங்கே போயிருந்தாங்க. ஆனால் நம்ம கடைக்கு வந்து துணி தைச்சி எடுத்துன்னு போவாங்க.
இப்போ அந்த டிக்டாக்ல எல்லாம் ஃபேமஸா இருந்தாங்க அப்படிங்கிறது அப்பவே உங்களுக்கு தெரியும்.
ஆ, தெரியும், ஓரளவுக்கு தெரியும் எனக்கு.
முன்னாடியே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தகாத உறவுல இருந்தாங்க, இந்த நியூஸ் வந்த பிறகுதான் தெரியும்.
இல்லை, அப்போ எனக்கு தெரியாது. நியூஸ் வந்த பிறகு தான் தெரியும் இவங்க இது போல் அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் தைச்சின்னு போவாங்க, நல்லா நீட்டாக வருவாங்க.
இதுவாக போவாங்க. ஆனால் வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு தான் அப்புறமா தெரியும் என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு.
அந்த குழந்தைங்கள்லாம் கடைக்கு வர்றது உண்டா?
கடைக்கு வருவாங்க, பசங்க கூட வருவாங்க, ஆட்டோ எடுத்துன்னு வருவாங்க, ஆட்டோ கூடவே வருவாங்க பசங்க.
பார்த்துருக்கீங்களா குழந்தைங்க எப்படி இருப்பாங்க?
பார்த்துருக்கேன், நல்லா நீட்டாக நல்லா இருப்பாங்க, நல்லா ஒரு ஜென்வலாக இருப்பாங்க பசங்க, நீட்டாக ஒரு பணக்கார பசங்க மாதிரி நல்லா பேசுவாங்க, அழகாக இருப்பாங்க.
அழகா உங்ககிட்ட எல்லாம் பேசுவாங்க?
ஏன்னா பேசுவாங்க. அதாவது துணி தைச்சி தரலன்னா அங்கிள் என்ன தைச்சி தரலையே அப்படின்னு நல்லா கேட்பாங்க. நல்லா இருந்தது குடும்பம், நல்லா இருந்தது. லாஸ்ட்டில் இப்படி ஆயிடுச்சு, அதான் மன வருத்தலாக ஆயிடுச்சு.
நியூஸ்ல பார்க்குறோம், நீதிமன்றங்கள் அவங்களுடைய தீர்ப்பு இதெல்லாம் பார்க்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சு இங்க என்ன நடந்தது?
இங்கே எனக்கு தெரிஞ்சது ஒன்றும் நடக்கலை. நான் அவங்க வந்து அவன் மூன்றாம் கட்டையிலுக்கும் போயிட்டாங்க, இங்கேருந்து மாறிக்கின்னு. அவங்க அப்பா அம்மா இங்கே இருந்தாங்க. அந்த பொண்ணு மாத்திரம் வீட்டுக்காரர் கூப்பிட்டுன்னு அங்கே போயிட்டாங்க மூன்றாம் கட்டையில். அங்கே போயின பிறகு தான் அந்த குன்றத்தூரில் பிரியாணி கடைக்கு போய் பழக்காயி அந்த பையன் கூட பழக்காயி அப்படியே இதாகிக்குது.
இந்த ஏரியால இருக்கும்போது அந்த சம்பவம் இல்லை.
இல்லை, அந்த சமூகம்லாம் தெரியாது. ஆமாம், மூன்றாம் கட்டலுக்கு ஊருக்கு போன பிறகு தான் தெரியுது அவங்களுக்கு.
அந்த மூன்றாம் கட்டளைங்கிற ஊருக்கு
அப்புறமா நியூஸ் பார்த்தா தான் குழந்தைங்க கொன்னுட்டாங்க. அந்த குழந்தைங்க கூட இங்கே அவங்க அம்மா வீட்டிலேருந்து தான் 2 குழந்தைங்க அப்பார்ட்மெண்ட்டில் போட்டு தான் எடுத்துன்னு போனாங்க. இதே லைனில் தான் எடுத்துன்னு போனாங்க. அப்போ தான் மனசு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு, என்னடா ஒரு இது போல் ஆயிடுச்சு அப்படி. ஒரு பிரியாணிக்காக ஒரு ஆசைப்பட்டுக்கின்னு ஒரு குழந்தைங்கள கொன்னுட்டு புருஷனை கொன்றது கூட ட்ரை பண்ணிச்சு. ஆனால் புருஷன் வரல அன்றைக்கி நைட்டு, அதனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க.
அன்னைக்கு தேதிக்கு கணவர் வந்து வீட்டுல இருந்திருந்தாலும் அவரும்
இருப்பார்.
எத்தனை வருஷமா உங்ககிட்ட அந்த துணியெல்லாம் தைக்க வருவாங்க?
என்கிட்ட ஒரு 10 வருஷம் தைச்சிருக்கேன்.
10 வருஷமா தைச்சிருக்காங்க. ஓ, 10 வருஷமா உங்களை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
தைச்சிருக்கேன். பார்த்துருக்கேன்.
அப்போ அவங்களோட கல்யாணம் ஆனதெல்லாம் எப்போ, என்ன மாதிரி?
கல்யாணம் ஆயிட்டுச்சு. நான் வரும்போது கல்யாணம் ஆகிட்டு குழந்தைங்களோட தான் வந்தாங்க. ஆனால் சின்ன வயசில் 18 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு. 2 பசங்க இருந்தாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். நல்லா இருந்தாங்க.
இந்த 10 வருஷ பழக்கத்துல நம்ம பார்ப்போம் இல்லையா, ஒவ்வொருத்தருடைய, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஒண்ணு மாறி இருக்கணும், அவங்களுடைய குணாதிசயங்கள்ல மாறி இருக்கணும். இல்ல இது இது அவங்கள்ட்ட இந்த மாதிரியான அந்த ஒரு ஆக்ரோஷமா பேசுறது அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
அது அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நல்லாவே நீட்டாக. நான் நாளைக்கு வாமா, இன்றைக்கி முடியல நாளைக்கு வான்னா போயிடுவாங்க. நாளைக்கு வந்தாங்கன்னா திரும்பியும் தைக்கலன்னா என்னண்ணா அப்படின்னாங்க. சரி கண்ணா கோச்சிக்காத அப்படின்னு கம்முன்னு போயிடுவாங்க. எதுவும் கோவத்துலலாம் பேசுகிறது அதெல்லாம் கிடையாது. நான் ஒரு இதுவாக அன்பாக பேசி தான் போவாங்க.
ஆனா இந்த மாதிரி பெத்த குழந்தைகளையே கொல்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
பண்ணாங்க. ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதுதான் எங்களுக்கு மனசு ரொம்ப இதுவாக இருக்குப்பா. யாராவது கையில் குத்துருந்தா கூட அந்த குழந்தைங்க சூப்பராக வளர்த்துட்டு இருப்பாங்க, அருமையாக இருப்பாங்க, பணக்கார பசங்க மாதிரி இருப்பாங்க. அந்த பசங்க பார்த்தாவே இன்னும் நெஞ்சில் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நிற்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பசங்க வந்து நல்லா இருந்தாங்க. அந்த பொண்ணு ஓடி போயிட்டு இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. பசங்களை விட்டு போயிட்டு இருந்தால் கூட அந்த அளவுக்கு ஜனங்க யாருமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அந்த பசங்களை கொன்னதுனால தான் இப்போ எல்லாமே இதாகிடுச்சு. ஆனால் இந்த தீர்ப்பு கொடுத்தது கரெக்டு.
7 வருஷம் பொறுத்து கொடுத்தத தீர்ப்பு வந்து கரெக்டான தீர்ப்பு தான். ஆனால் இப்போ கூட அந்த அம்மா வந்து ஒரு ஒரு சோகமாகவே இல்லை, நல்ல ஒரு இதுவாக வராங்க. அந்த நியூஸ் பார்த்தா நானும் பார்த்தேன்.
இந்த குற்ற உணர்ச்சி இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க அப்பா அம்மாலாம் இப்போ இங்கே காலி பண்ணின்னு போயிட்டாங்க. 2-3 வருஷம் ஆக போகுது. எங்கே போனாங்கன்னு தெரில.
அபிராமியுடைய தம்பி அவருக்கு என்ன ஆச்சு?
ஆமாம்.
அவர் இங்க சட்டத்தை எல்லாம் தைக்க வருவாரா?
வருவார் வருவார். சட்டை தைப்பார். நான் கம்பெனிக்கு வேலைக்கு போயின்னு இருந்தார். இது போல் வந்து கம்பெனியில் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தார். அந்த பொண்ணு நல்லா லவ் ஓகே பண்ணியிருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. கடைசியில் என்ன பண்ணிக்கிறாங்க, இது வீடெல்லாம் வந்து பார்த்துக்கிறாங்க. இங்கே வந்து 2 பேரும் வீடு பார்த்துட்டு வந்துக்கிறாங்க. சரி கல்யாணம் வரும் போய்க்கிறாங்க, மண்டபம் வரும் போய்க்கிறாங்க பணம் கட்டுறதுக்கு.
உறுதி பேச்செல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம். அப்புறமா என்ன பண்ணிக்கிறான், அபிராமி தம்பி தான் இவன் அப்படின்றதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணா, அப்பா அம்மா கொடுக்க மாட்டான்ட்டுக்கிறாங்க போல், உங்கள் அக்கா இது போல் பண்ணதுனால என் பொண்ணு உனக்கு கொடுக்க முடியாதுப்பா, நீ வேறு பொண்ணை பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே அஸ்டேட் ஆகி மறுநாள் வந்து அந்த பொண்ணுக்கிட்டே டைரெக்டாக பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு இது போல் உன்னை கட்டிக்க முடியாது, இது போல் பண்ணதுனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் மறுநாள் வந்து பண்ணிக்கிறாங்க. அதாவது
இது எப்போ நடந்தது? நிச்சயதார்த்தத்தை நெருக்கி
நெருக்கி, அதான் ஒரு 10 நாளுக்கு முன்ன பின்ன இருக்கும்போது. அதான் அதுக்கு முன்னாடி கூட வந்து ஷர்ட்டு வந்து ஆல்ட்ரு பண்ணி போவார். ரெடிமேட் ஷர்ட்டு எடுத்துன்னு வந்து ஹைட்டு சைடெல்லாம் பிடிச்சின்னு போனார். சரி விட்டு போனார். அப்புறம் பார்த்தாக்கா இது போல் ஆயிடுச்சு. நான் தைச்ச கொடுத்த சட்டையில் தான் அவர் அப்படியே இது மாட்டினார்.
அந்த நிச்சயதார்த்தத்துக்கு தச்சு கொடுத்த சட்டையிலேயே
ஆமாம், ஆல்ட்ரு பண்ணார் வந்து கரெக்டாக. அந்த ட்ரெஸ்ஸோட மறுநாள் அந்த ட்ரெஸ்ஸோட போட்டார் போட்டு.
கனவுகளோட இருந்திருப்பார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த நிச்சயதார்த்த சட்டையை போட்டுட்டு ஒருத்தர் தூக்குல தொங்கியிருக்காருன்னா எவ்வளவு ரணம்.
போயிட்டாரு. அதுதான்
ஆக மொத்தம் ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தையே சிதைச்சிருச்சு இல்லையா அந்த ஒரு தகாத உறவு.
அந்த குடும்பமே செதிச்சு செதிச்சு போச்சு, எதுவுமே இல்லை அந்த குடும்பத்தில் வந்து அந்த பொண்ணு பண்ணதுனால வாழ்க்கை. ஆனால் நல்லா குடும்பம் நல்லா இருந்தது, உண்மையிலேயே நல்லா நீட்டாக நல்லா போயினுச்சு. அந்த பொண்ணு பண்ண வேலை அவங்க குடும்பத்தையே நான் சின்ன பண்ண ஆச்சு. எங்களுக்கே அந்த பயம் வந்துச்சு, என்னடா ஒரு இந்த அளவுக்கு போயிடுச்சு.
அந்த தம்பியோட தம்பிக்கு பிறகு இந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, என்ன பேசிட்டாங்க?
என்ன பேசிக்கிட்டு, நான் அந்த பொண்ணுனால தான் அவன் வாழ்க்கையே போயிடுச்சு. பையன் நல்ல பையன், வேலைக்கு போயின்னு இருந்தான். இது குற்றம் ஒன்று பண்ணு கூட 3 வருஷம் 4 வருஷம் இருந்தார். இருந்துட்டு நம்ம ஒரு வாழ்க்கை தேடிக்கலான்னு பார்த்தாரு, அவர் தேட முடியல. அதனால அவர் மனசு ஒஞ்சி தான் போனார்.
இனி யாருமே நமக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், கொடுக்க மாட்டாருன்ட்டு அந்த இதுலோட போயிட்டார்.
சில வருடங்கள் காதலிச்சிருப்பார் இல்லையா?
ஆமாம், அது சில இடம்லாம் காதலிக்கலாம். நல்ல பையன்தான் அவன். அவன் இது போல் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் காதலிக்கெல்லாம் இல்லை, நல்லா வேலைக்கு போய்ட்டோம் வருவான், நல்லா நீட்டாக இருப்பான். அந்த இதில் வந்து போயிடுச்சு அவனுக்கு. அந்த அபிராமினால அவன் வாழ்க்கை போயிடுச்சு. அவன் குடும்பமே, அவங்க அப்பா அம்மாலாம் எல்லாமே நாஸ்தி ஆகிட்டாங்க.
அவங்க அப்பா அம்மா இங்கிருந்து எப்போ காலி பண்ணிட்டு போனாங்க.
2-3 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பையன் சத்ததுமே காலி பண்ணி போயிட்டாங்க. அந்த பையன் சத்ததுமே ஒரு மாதம் இருக்கும் காலி பண்ணி போயிட்டாங்க. எங்கே போனாங்கன்னு தெரில.
இந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்க வந்து சிறையில இருக்கப்ப, அபிராமி சிறையில இருக்கப்ப இங்க வந்து துணியெல்லாம் தைக்கிறது உண்டா?
அப்போ தைச்சிருந்தாங்க.
அவங்க ஃபேமிலி யாருக்கு தைக்கிறாங்க?
தான் தைச்சிருந்தாங்க. அவங்க அம்மா எல்லாம் தைச்சின்னு போவோம். தைச்சி கொடுக்கும்.
அதாவது அபிராமிக்கே தச்சு கொண்டு போயிருக்காங்க.
கொஞ்சம் எத்தனை போயிருக்காங்க. ஒரு 7 ஜாக்கெட் என்ன எடுத்துன்னு போனாங்க.
ஓ, ஜெயிலில் இருக்கவங்களுக்கு
ஆமாம். அப்போ நான் தெரியும். சரி இப்போ நம்மளுக்கு தேவை காசு தானே, எத்தனை நம்ம கேட்க மாட்டேன். துணி தைச்சேன்னா அளவு ஜாக்கெட்டெல்லாம் பார்ப்பேன். சரி எத்தனை போவாங்க, எத்தனை போய் கொடுப்பாங்க. மாப்பிள்ளையும் இங்கே தான் இருந்தார். அவங்க வீட்டில் தான் இருந்தார் ஒரு மாதம் 2 மாதமாக.
சம்பவத்துக்கு பிறகும்.
ஆமாம். அப்புறமா போயிட்டாரு. நான்.
உங்களுடைய பார்வையில் இந்த குடும்பம் செதஞ்சது இல்லையா?
ஆமாம்
அதுல இருந்து ஒவ்வொருத்தங்களுக்கு இதை ஒவ்வொன்று பார்க்குறப்ப ஒரு வாழ்க்கை பாடணும்னு நம்ம எடுத்துப்போம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு இந்த குடும்பத்தை பார்க்குறப்ப என்ன தோணுச்சு?
எனக்குன்னா இதே தான், ஒரு ஒரு பொண்ணு பண்ணதுனால ஒரு வாழ்க்கையே சின்ன பண்ண ஆயிடுச்சு. ஒரு பெத்த பசங்களே அது போல் பண்ணிட்டு ஒரு தலகாணி வச்சு அளவுக்கு அந்த காம வெறி போயிடுச்சுன்னா உலகம் எப்படிடா அப்படின்ட்டு நான் அப்படியே எங்களுக்கே புல்லு அரிச்சு போச்சு. வாழ்க்கை இவ்வளோதானா அப்படின்னு ரொம்ப கஷ்டம். அது எந்த தாயும் பண்ணாது, அந்த அம்மா பண்ணிடுது. அப்படியே உனக்கு அவனு கூட ஓடுறதா இருந்தால் எத்தனோ சட்ட சிக்கலெல்லாம் இருக்குது. டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டு வாழலாம், இல்லை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி போய் வாழலாம். ஆனால் இது வந்து ரொம்ப கேவலமான செயல்.
அபிராமியோடு தகாத உறவில் இருந்தார் இல்லையா மீனாட்சி சுந்தரம், அந்த ஆள் பத்தியான தகவல் ஏதாவது இங்க சொல்றாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனக்கு தெரியாது, சம்மந்தம் கிடையாது.
அவருக்கு இந்த ஏரியாக்கும்
அவன் குன்றத்தூர்ல இருந்து ஹோட்டலில் வேலை செஞ்சுன்னு இருந்து அப்படியே பழக்கம் அவனுக்கு, அவ்வளோதான். இங்கே எல்லாம் அவனை பற்றியெல்லாம் நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
அந்த குழந்தைங்க இந்நேரம் இருந்திருந்தா எப்படி வளர்ந்துருப்பாங்க?
ஆமாம்.
என்ன வயசு?
நல்லா இப்போன்னா ஒரு 10 15 வயசு 14 வயசு ஆகிட்டு இருக்கும். ஆமாம் ஆமாம், 14 வயசு ஆகிட்டு இருக்கும்.
4, 7 இல்லையா?
நல்லா
ஒட்டுமொத்தமா அவங்க ஒருத்தங்களோட இது வந்து எத்தனை பேருடைய வாழ்க்கைய.
போயிடுச்சு. ஆமாம், அது ரொம்ப கஷ்டம். அவங்க அப்பா அம்மா வாழ்கிறதே அவன் அந்த அளவுக்கு தாங்கி பிடிச்சி இருந்தாங்க. அவங்க வேற ஒருத்தன்லாம் எப்போ இது பண்ணிட்டு இருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க. மூஞ்சி எப்படா ரோட்டில் போகிறத விட கஷ்டம் இல்லையா? இது போல் பண்ணிட்டு நம்ம எப்படி அப்படின்னு.
அபிராமிய கடைசியா எப்ப பாத்தீங்க?
கடைசியாக வந்து அந்த சமூக நாடகம் முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி நம்மக்கிட்ட துணி தைச்சின்னு போனாங்க. அப்புறமா தான் போனாங்க. ஆனால் அந்த துணி ஒரு குத்துதை அவங்க அம்மா தான் வந்து வாங்கின்னு போச்சு. அந்த சம்பவம் முடிஞ்ச பிறகு ஒரு 3 மாதம் பொறுத்து வந்து வாங்கின்னு போனாங்க.
நிறைய தைப்பாங்களோ?
நிறைய தைப்பாங்க. மாதத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி வருவாங்க. ஒரு 2500 ரூபா 3000 ரூபா வரும் தைப்பாங்க என்கிட்ட. நானே நினைப்பேன் நல்லா ஒயிட்டாக இருப்பாங்க, நல்லா நல்லா கஸ்டமர், கரெக்டாக காசெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. நல்லா இருந்தாங்க. அந்த மாதிரி ஆள் எங்களுக்கு தெரியல, அப்புறமா தான் தெரியுது அது போல் ஆயிடுச்சு.
இதே மாதிரி கோயம்புத்தூர் இருகூர் பக்கத்துல தமிழரசிங்கிற பெண் தன்னுடைய 4.5 வயது குழந்தைய வந்து இந்த மாதிரி தகாத உறவுல இருந்ததுனால அந்த சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது தொடர்ந்து நடக்குதே. ஒரு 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 சாமானிய மக்களா, ஒரு பொதுமக்களா இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்குறப்போ உங்களோட எண்ண ஓட்டம் என்னவா இருக்கு?
இதுக்கே 7 வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க. உடனே குத்தணும். தப்புன்னு தெரிஞ்சு போச்சா உடனே ஒரு தூக்கு தண்டனை குத்தணும். இல்லை ஒரு உயிர் இப்போ எப்படி ஒரு ஆள் கொன்னா எப்படி இது பண்ணுறானோ அது போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு தண்டனை குத்தணும். அப்போ தான் அர்த்தம் வந்து செய்ய மாட்டாங்க. அந்த பொண்ணு வந்து எந்த இது தப்பான வழி தேட மாட்டாங்க. ஆனால் அந்த சட்டம் சரியில்லாதனால தான் அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா அந்த குழந்தை கொன்றது, குழந்தை விட்டுட்டு போயிடுது, ஒரு குடும்பத்தை வந்து சின்ன பண்ண ஆக்கிட்டு போகிறது. நிறையா பெண்கள் அது போல் இருக்கிறாங்க. புருஷன் வந்து விட்டுட்டு போயிடுது. அது போல் ரொம்ப செய்யலை. ஆனால் சட்டம் கரெக்டாக இருக்கணும். இது போல் ஒரு சம்பவத்துக்கு உடனே தண்டனை குத்தணும். தப்பான வழி போனோன்னா நம்மளுக்கு இதுதான்டா வழி வேணாம் அப்படின்னு தோணுது. இந்த சட்டம் சரியில்லாதனால தான் இது தப்பெல்லாம் பண்ணுறாங்க நம்ம இதில்.
இப்போ நீங்க சொன்னீங்க அவங்க அம்மா வந்து அவங்க ஜெயிலில் இருக்கிறப்ப இங்க இருந்து துணியெல்லாம் தச்சு கொண்டு போய் கொடுத்தாங்கன்னு. ஆனா இப்போ அவங்க நீதிமன்றத்துக்கு வந்திருந்தாங்க. அபிராமி வந்தப்ப அவங்க குடும்பத்துல யாருமே வரலையே, அனாதையா நின்னாங்களே.
ஏன்னா அவங்களுக்கும் தண்டனை சரியான தண்டனை கொடுத்தாச்சு. ரெண்டாவது வந்து இந்த மீடியாலெல்லாம் அவங்களுக்கு மூஞ்சி எப்படி நம்ம காட்டுறது? ஏன்னா வேறு ஒரு ஊருக்கு போனால் கூட இவங்க தானா அவங்க நினைப்பாங்க இல்லையா? அதனால கூட வராமல் இருக்கலாம்.
ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய அவமானம் இல்ல அந்த அப்பா அம்மாவுக்கு.
ஆமாம், அவமானம் யாருக்குன்னா இந்த நம்ம ரோட்டில் ஒரு தப்பு பண்ணாலும் ரோட்டில் போகிறது நம்மளுக்கு அசிங்கமாகுது. ஆனால் இவ்வளோ பேர் தண்டனை எடுத்துன்னு ஒரு அப்பா அம்மா எப்படி அந்த கோர்ட்டாண்ட வந்து அசிங்கம் நிற்க முடியுமான்னா அசிங்கம் தானே. தெரியும், அவன் வேற எங்கன்னா போனான்னா புள்ளைய வளர்த்துருப்பான்னு கேட்பாங்க. புள்ளையா அப்படின்ட்டு என் புள்ளான்னு தான் நான் வெட்டிட்டு இருப்பேன்னுவாங்க. அது போல் எவ்வளோ செயல் அவங்க கேட்டிருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்திருக்க மாட்டாங்க. இப்போ
ஆனா அந்த அப்பா அம்மா கிட்ட கூட அந்த குழந்தைய விட்டுட்டு போயிருக்கலாம்.
விட்டுட்டு போயிட்டு இருக்கலாம். அவங்க கையில் விட்டுட்டு போயிருந்தா கூட வளர்த்துட்டு இருப்பாங்க, நல்லா வளர்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க இது போல் செய்யறதுனால எல்லாருக்குமே அந்த குடும்பத்தில் அவங்க சொந்தக்காரர் கூட ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. அவ்வளோதான் அவங்க ஃபேமிலியே பாவம். இது மாதிரி ஆடு யாருக்குமே வரக்கூடாது. ஆண்டவனை வேண்டிக்கிறோம். அதுதான்.
கடுமையான பணிச்சூழலுக்கு மத்தியில எங்களுக்காக நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
என்ன.